வெங்காயம் கட்டிங் வீடியோ மக்களே, வெங்காயம் கட்டிங் வீடியோ. வெங்காயம் தக்காளி கட்டிங் வீடியோ சமையலுக்கு பாருங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன சமையல் நாங்கள் சொல்கிறோம், வீடியோ பாருங்கள் முழுசாக. அவ்வளோதான், போதுண்டா. மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவரைக்காவும் பட்டாணியும் வச்சு ஒரு சைடிஷ் செய்ய போகிறோம். சாப்பாடுக்கு பிசைஞ்சு அடிக்கலாம், தோசை சப்பாத்திக்கு பிசைஞ்சு அடிக்கலாம், எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம் இது. அதனால் இது ஃபஸ்ட்டு பட்டாணி இந்த மாதிரி உரிச்சுக்கோங்க. லூஸில் வாங்காதீங்க, இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. பிரித்து போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அவரைக்காய் நல்லா இந்த தோல்லாம் சீவி வச்சாச்சு,
நார் நார் சைடில் இருக்கிற நார் எடுத்தாச்சு.
நாரெல்லாம் சீவி வச்சு நாரெல்லாம் எடுத்தாச்சு. உங்களுக்கு தேவையான பட்டாணியை நீங்கள் உரிச்சுக்கோங்க. எவ்வளோ அவரைக்காய் வேணும்னு நாங்கள் இவ்வளோ அவரைக்காய் நாங்கள் எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேர்த்துக்கு அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அவரை கட் பண்ணிக்கலாம்டா. மக்களே, பட்டாணி பாருங்கள். நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, பட்டாணி ரொம்ப பச்சை கலராக இருக்கும், அதிலலாம் சாயம் பூசியிருப்பாங்க. ஆனால் இது வந்து விவசாயத்தில் விளைச்சது, எந்த ஒரு பூச்சி மருந்து அது இதுன்னு போடாமல் இயற்கையாக விளைஞ்சது இது. இது நம்ம ஃப்ரெண்டு தான், அவருடைய தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. பாருங்கள், பட்டாணி பாருங்கள், சும்மா விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க. பட்டாணி பாருங்கள் எப்படி ஜம்முன்னு இருக்குன்னு. இந்த பட்டாணி சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. மேகி நூடுல்ஸு அப்புறம் சமையலுக்கெல்லாம் இந்த பட்டாணி உபயோகிக்கலாம். பச்சை கலரில் இதுதான் உண்மையான பட்டாணி, மற்றதெல்லாம் சாயம் பூசியிருப்பாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பட்டாணியை பற்றி நிறைய நிறைய கருத்துக்கள் சொல்லணுன்னா உங்களுக்கு ஃபுல் வீடியோ வேணுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பட்டாணி பற்றி நன்மைகள் சொல்கிறேன்.
இந்த அவரைக்காய் அதே மாதிரி தான், விவசாயத்தில் விளைஞ்சது தான், எல்லாமே சமையலுக்கு தான். நல்லா கண்டு கழிங்க நல்லா. வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பருப்பு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்லித்தர போகிறோம். இந்த ரசம் பார்த்தீங்கன்னா சாப்பாடுக்கு பிணைஞ்சு அடித்தோன்னா நல்லாயிருக்கும், நல்லா ஜம்முன்னு இருக்கும். சட்டி நிறைய சோறு செஞ்சாலும் ரசம் வந்து ஊற்றி தின்றுட்டு நம்ம உடம்புக்கு நல்லது, சாப்பாடே தீந்துடும். 2 முறை 3 முறைன்னு வாங்கி சாப்பிடுவாங்க. அதுக்கு தேவையான பொருள் ஃபஸ்ட் நாங்கள் சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா குக்கரில் பருப்பு வந்து 3 விசில் போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கோங்க. வேக வச்சுட்டு ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பருப்பு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி முக்கியமாக கட் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி நசுக்கி தான் விடணும். அப்போ தான் ரசத்துக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கே தெரியும் தக்காளி நசுக்கி தான் விடணும் ரசத்துக்கு. 2 தக்காளி எடுத்துக்கோங்க. 2 தக்காளி நல்லா பெரிய தக்காளி எடுத்துக்கோங்க. இல்லை மீடியம் சைஸ் தக்காளி உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரசத்துக்கு நல்லாயிருக்கும். இந்த ரசம் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு நல்லது. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, மல்லி, இதுதான் மெயினு. கருவேப்பிலை மல்லி உடச்சி போட்டுக்கோங்க, அப்போ தான் அதனுடைய சாறு உள்ளே இறங்கும். அப்புறம் பச்சை மிளகாவும் கீறி போடாதீங்க, இந்த மாதிரி நல்லா நசுக்கி போடுங்க. தேவையான பொருளை பார்த்துட்டிங்களா? பார்க்கலைன்னா வீடியோ வந்துட்டு பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி பாருங்கள். பெருங்காயம் கொஞ்சம் போடுங்க, ஒரு சிட்டிகை அளவுக்கு போடுங்க. அப்போ தான் ரசத்துக்கு பெருங்காயம் உடம்புக்கு நல்லது. அப்புறம் 2 பூண்டு, 2 பல்லு பூண்டு, 2 பல்லு பூண்டு நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கோங்க, அப்போ தான் உடம்புக்கு நல்லது. இது பார்த்திங்கன்னா இதுதான் ரசத்துக்கு தேவையான மூலப்பொருளே, இதுதான் ரசப்பொடி. இந்த பொடி எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு சீக்ரெட் பொடி தான். இந்த பொடியில் என்னென்ன போட்டிருக்கோன்னா மிளகா, பெப்பரு, அதுக்கப்புறம் இன்னும் 2 பொருள் சேர்த்துருக்கோம். இதுதான் டேஸ்ட்டு. இது வேணும்னா உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு சொல்லித்தரோம் எப்படி செய்கிறோன்னு. இது போடுங்க.
இது சீக்ரெட் மசாலா. இந்த மசாலா வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் எப்படி செய்கிறேன்னு. கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வீடியோவே போட்டுடுறேன். ரசத்துக்கான பொடியே அதுதான். 2 ஸ்பூன் போட்டாச்சு. இப்போ நல்லா எல்லா பொருளும் இப்போ போட்டாச்சுங்களா? வாங்க, பூண்டு மட்டும் தான் போடலை, பூண்டும் போட்டாச்சு. என்னென்ன பொருள் இருக்குதுன்னு பார்த்துட்டிங்களே இப்போவே. இந்த மாதிரி ரசம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாங்க, மெயினான பொருளே புளி தான். புளி வந்துட்டு மூணு உருண்டையாட்ட புளி எடுத்து வச்சுக்கோங்க. புளி வந்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு 2 நிமிஷம் ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா, புளி எடுத்து தனியாக ஓரத்தில் வச்சுருங்க. நல்லா புளி வந்து நல்லா ஊறட்டும். ரசத்துக்கானத பொருள்லாம் வந்துட்டு திரும்பவும் சொல்கிறேன். தக்காளி, கருவேப்பிலை, மல்லி, அதுக்கப்புறம் சீக்ரெட் மசாலா, 2 பூண்டு இடித்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பருப்பு. இது பார்த்திங்கன்னா பருப்பு ரசம் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது, காய்ச்சலுக்கெலாம் ரொம்ப நல்லது. கொள்ளு போட்டு ரசம் வைக்கலாம். அது நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம் என்னென்ன பொருள்னு. அதனால் தயவு செஞ்சு வீடியோவை லைக் பண்ணிடுங்க. நாங்கள் இப்போ தான் இந்த மாதிரி செய்கிறதெல்லாம் இது பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்தது. அந்த காலத்தில் எப்படி செய்வாங்களோ, அந்த காலத்தில் வந்துட்டு உணவே மருந்துன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இதுவும். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வேணால் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நாங்கள் வந்துட்டு வெஜிடபிள் ஆயில் தான் ஊற்றிருக்கோம். அதுக்கப்புறம் கடுகு இருக்குது. நல்லா எண்ணெய் வந்து சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கோங்க. ஏன்னா மெயினானதே கடுகு தான். கடுகு நல்லா கொதிக்கட்டும். நல்லா நல்லா வெடிச்சு வரும். டப்ப டப்ப டப்பன்னு வெடிச்சு வரும். அதுக்கப்புறம் பூண்டு போட்டுக்கோங்க. நம்ம இடிச்சு வச்ச பூண்டு போட்டாச்சுங்களா? இப்போ வந்து நல்லா கலக்கிக்கோங்க. பூண்டு போட்டதுக்கப்புறம் நம்ம பிசைஞ்சு வச்ச காய்கறி, அதாவது தக்காளி அதெல்லாம் பார்த்திங்கன்னா போட்டு நல்லா எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். பச்சை வாசனை போட்டும் லைட்டாக. அதுக்கப்புறம் புளி எடுத்தாச்சு. இப்போ புளி வந்து கரைச்சிட்ருக்காங்க. புளி நல்லா கையில் தான் கரைக்கணும் எல்லாமே. ஏன்னா கை பக்குவம் தான் எல்லாமே. நீங்கள் பாட்டு நீ மிக்சியில் போட்டு அரைக்கிறதெல்லாம் அரைக்காதீங்க, கையில் தான் போட்டு அரைக்கணும். அரைச்சிட்டு தண்ணியை மட்டும் ஊற்றிட்டு புளியை நல்லா வடிகட்டிடுங்க. அவ்வளோதான் மக்களே. இப்போ நம்ம செஞ்சு வச்சது எல்லாமே இதில் போட்டாச்சு. போட்ட பிறகு ஒரு கொதி, 2 கொதி, 3 கொதி வரணும். கொதி வந்தால் ரசம் ரெடி.
இப்போ வந்து இது வச்சாச்சு. இதுக்கான தண்ணி மட்டும் நம்ம ஊற்றிக்கலாம். தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்கணும். பருப்பு ரசம்தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. தண்ணி ஊற்றும் போது நீங்கள் செஞ்சு வச்சுருப்பீங்களே, புளி அரைச்சி ஊற்றுனீங்களே, அதில் தண்ணி ஊற்றிக்கோங்க.
இப்போ ரசம் கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருச்சு,
ஆமாம், ரசம் இப்போவே ரெடி ஆகிடும். ரசம் செய்கிறது சுலபமானது தான். சளியெல்லாம் இருந்துச்சுன்னா சக்குன்னு பறந்துடும்.
பறந்துடும்.
அது நம்ம சீக்ரெட் மசாலா போட்டிருக்கனால அந்த மசாலா உங்களுக்கு எப்படி மிக்சியில் போட்டு அரைக்கிறதுன்னு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இல்லை டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க பொடி. இல்லாட்டி அடுத்து அது ஒரு வீடியோ வேணுன்னா சொல்லுங்கள், வீடியோவை போட்டுடலாம். எல்லாமே நீங்கள் சொல்கிற பொறுத்து தான்.
அப்புறம் கல் உப்பு,
அதுக்கப்புறம் கல் உப்பு போடுங்க.
அப்போ நல்லா கரைய கரெக்டாக இருக்கும்.
இந்த உப்பு போடாதீங்க, சால்ட் உப்பு போடாதீங்க, கல் உப்பு போடுங்க.
சும்மா அரை கிலோ அரை அரை இது
ஆமாம், அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். தேவை உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இப்போ போட்டாச்சு, நல்லா இருக்குது, உப்பு லெவலாக இருக்குது. இப்போ ஒரு 2-3 கொதி கொதிக்கட்டும். கொதி கொதிச்சக்கப்புறம்
பத்தலை உப்பு, அதெல்லாம் போடுறோம் திரும்பியும்.
ஆமாம், உப்பு போட்டு லைட்டாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.
அங்கே என்ன ஆகிட்டு இருக்குன்னா சாப்பாடு ஆகிட்டு இருக்கு.
அங்கே வந்து சாப்பாடு ஆகிட்டுருக்கு. சட்டி நிறைய சோறு ஆகிட்டுருக்குது. சட்டி நிறைய சோறுக்கும்.
அடுத்து சோறு எப்படி செய்யணும் அதுக்கு காட்டிடுறோம்.
ஆமாம், கொஞ்சோண்டு வந்து பொடி பத்தலை, நம்ம செஞ்சு வச்சுருந்த சீக்ரெட் மசாலா பத்தலை, அது போட்டாச்சு.
இப்போ ரசம் காட்டுறோம், அவ்வளோதான். அவன் பின்னாடி வேறு பாட்டு வேறு ஓடிட்டுருக்கு. அதனால் வந்துட்டு எதுவும் நினச்சிக்காதீங்க. சவுண்டு கேட்கலன்னா கமெண்டில் பண்ணுங்கள், அடுத்த கிளியர் பண்ணிக்கிறோம். இந்த மைக்கெலாம் இல்லை, இது ஃபோன் இதுதான், அவ்வளோதான். ஓகே.
ஓகே மக்களே, கடைசியாக வந்து 2 கொதி வரும். 2 கொதி வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. சட்டி நிறைய சோறு செஞ்சாலும் இந்த ரசம் ஊற்றி சாப்பிடும்போது சாப்பாடெலாம் தீந்துடும். சட்டி நிறைய சோறு வெந்துட்டுருக்கு பார்த்தீங்களா மக்களே நீங்களே. ரச சாப்பாடு சூப்பராக இருந்தது. முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க, மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Okay, tata, bye bye.